எதற்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க? பகிர்ந்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்றோம். என்கிட்ட இருக்கிறதா நான் பகிர்ந்து கொள்ள முடியும், என்கிட்ட இல்லாத நான் எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும்? நிறைய நேரத்துல பாருங்க, ஆளுடைய வாழ்க்கை முன்னேறாம போறதுக்கு காரணம் கூட இருக்கிற அந்த நபர்களா இருக்க முடியும். அதாவது கணவனுடைய வாழ்க்கையா சரி, மனைவியுடைய வாழ்க்கையாலும் சரி. நல்லா கவனிங்க, திருப்தி என்பது உங்ககிட்ட இருந்து வருது. திருப்தி என்பது நீங்க தான் வச்சுக்க முடியும். ஆனா முன்னேற்றம் என்பது மற்றவருடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். நீங்களா முன்னேறிட முடியாது. நிம்மதி, சந்தோஷம், திருப்தி இதுக்கெல்லாம் மற்றவங்களை காரணம் சொல்லாதீங்க. ஆனா முன்னேற்றம் என்பது நிறைய நேரத்துல இப்படி சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்பாகவும் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் நான் ரொம்ப ஜோக்கா சொல்லுவேன். அந்த மாதிரி சொல்லும்போது நான் ஒரு ஆணா இருக்கிறதுனால இப்படி ஜோக்கா சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்றது நூறு சதவீத உண்மை. இந்த உலகத்துல நிறைய ஆண்கள் வெற்றி பெற்று இருக்கிறாங்களா, தோத்து போயிருக்கிறாங்களா? அப்போ ஒரு ஒரு ஆணுக்கு பின்னால வெற்றிக்கும் பின்னால பெண் தான் அப்படின்னு சொன்னா தோல்விக்கு பின்னால யார் இருக்கிறா அப்படின்லாம் ஒரு நகைச்சுவையாக பேசுறது உண்டு. ஆனா ஒரு ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால ஒரு பெண்ணு, ஒரு ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னால ஒரு ஆண் இருக்க தான் செய்யறாங்க. நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போகாதது காரணம், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாதது காரணம் அவங்க மட்டுமே காரணம் இல்லை, அவங்களுடைய சூழல், அவருடைய பிள்ளைகளோ, அவருடைய கணவனோ, அவருடைய மாமியாரோ, அவருடைய ம மாமனாரோ, அவருடைய அப்பாவோ அம்மாவோ யாரோ இவங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கான அளவு தங்களை ஆயத்தப்படுத்தியிருக்க மாட்டாங்க.